அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Beat two thousand twelve F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலில் இருபத்தஞ்சி கிடைக்கும். வண்டி எனக்கு ஓட்ட பழகத்துக்கு ஒரு வண்டி வேணும் சார், லோக்கலுக்கு ரஃப்யூஸ் வேணும்னா தாராளமாக எடுத்துங்க. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. பெயிண்ட்டு டச்சப் ஒர்க்கும் சஸ்பென்சர் ஒர்க்கு மட்டும் இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது. ஏன்னா இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். லோக்கலுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாரி மைலேஜ் அருமையாக இருக்கும். டீசல் வண்டி வண்டி பார்த்துங்க. இன்டீரியர்லாம் கூட எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். செட்டு ஒர்க்கிங்கு, ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் தான் பாருங்கள், ஒன்று முப்பது ஒன்று நாற்பது கம்மி வண்டியே கிடையாது. வண்டியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைப்கிட்ட பேசி வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா அதிகமாக பார்கிங் பண்ண முடியாது. எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் ஒன்று பத்து ஒன்று இருபதுனாரு, அவர் எமர்ஜென்சி சேலு, சரிங்களா? வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துறோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்டும் வரும், ஹை பட்ஜெட்டும் வரும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வர சொல்ல தயவு செஞ்சு உங்கள் ஐடி ப்ரூஃபோடு வந்துடுங்க. ஏன்னா ஒரு சிலர் வண்டி டெலிவரி எடுக்க வரீங்க, ஐடி ப்ரூஃப் வீட்டிலே விட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வர சொல்ல Aadhaar card xerox, PAN card ஜெராக்ஸோடு வந்துடுங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய்க்கு ஷெவலட்டு பீட்டு டீசல் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸு. உங்கள் பாலா காசில் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் சூப்பரான ப்ரைஸில் கொடுக்குறேன். வந்து எடுத்துங்க. நன்றி, வணக்கம்.